ஒத்து வரலன்னா விவாகரத்து வாங்கி விடுங்கள் என பேசுவது இப்போ சர்வ சாதாரணமாகிவிட்டது. மிக கொடூர சூழல்ல வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு விவாகரத்து தேவையே, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அன்பில் இசைந்து செல்ல வேண்டிய விஷயங்களுக்கு கூட ஈகோ பார்த்து கொண்டும் குடும்ப உறவுகளுடைய வற்புறுத்தலுக்கும் நண்பர்களுடைய தேவையற்ற ஆலோசனைகளுக்கும் இளம் வயதினர் அதிகம் விவாகரத்து நாடி செல்ல காரணமாகிவிடுது. ஆணை சார்ந்து பெண் வாழக்கூடிய சூழல் இப்போ இல்லை. இது மிகப்பெரிய காரணம் என சொல்லலாம். உனக்கு என்ன, கை நிறைய சம்பாதிக்கிற, உன்னால உன்னையும் உன் பிள்ளைகளையும் பார்த்து கொள்ள முடியும், யோசிக்காதே, தைரியமா முடிவெடு என ஆலோசனைகளை அதிகம் கொடுத்து கெடுத்து கொண்டிருக்காங்க. பண தேவையை பூர்த்தி செய்வது மட்டுமே வாழ்க்கை இல்லை, அதையும் தாண்டி பல்வேறு விஷயங்கள் இருக்கின்றது என்பது பலருக்கும் புரியல. உங்களுக்கு வேறொரு கணவன் கிடைக்கலாம், இல்லைன்னா கணவன் என்றால் வேறொரு மனைவி கிடைக்கலாம். ஆனா உங்க பிள்ளைகளுக்கு அவங்க அப்பாக்களோ அம்மாக்களோ நிச்சயம் கிடைக்க மாட்டாங்க. பான் சுவாலோ என்ற சின்னஞ்சிறு பறவை இனம் இனப்பெருக்கத்துக்காக 8300 கிலோமீட்டர் கடலின் மீது பயணம் செய்யுது. அர்ஜென்டினாவிலிருந்து கலிபோர்னியாவுக்கு வந்து போக பறந்து செல்லும் 16,600 கிலோமீட்டர் தூரத்துல எங்கேயும் நிலப்பரப்போ மலைப்பரப்போ கிடையாது. அது அர்ஜென்டினாவிலிருந்து புறப்படும் பொழுது சிறிய குச்சி ஒன்றை அலகுல கவ்விக்கொண்டு பறக்குது. எப்பொழுதெல்லாம் அதுக்கு பசியும் களைப்பும் ஏற்படுதோ அப்பொழுதெல்லாம் அது கடல் பரப்பிற்கு தாழ்வா பறந்து வந்து அலகில் கவ்விய குச்சியை கடல் பரப்பின் மேல போட்டு அதன் மீது நின்று கொண்டு இரை தேடி ஓய்வெடுத்து பறந்து வேறொரு நாட்டில் தன்னுடைய இனத்தை விருத்தி செய்து கொண்டு அங்கிருந்து மீண்டும் கடலின் மேலே தன்னுடைய குஞ்சுகளோட பயணம் செய்து தன்னுடைய சொந்த நாட்டை அடையுது. ஒரு நல்வாழ்வை தன்னுடைய குஞ்சுகளுக்கு கொடுக்க ஒரு பறவை எவ்வளவு போராடுது. பேரன்பு இருந்தா மட்டுமே இந்த பயணம் சாத்தியம். சிறு சிறு விஷயத்திற்கும் சண்டையிட்டு கொண்டும் சகிப்புத்தன்மையற்றும் இல்லைன்னா பிற ஈர்ப்புல மனம் மயங்கியும் ஏன் இந்த வாழ்வை நம்ம தொடருகிறோம் என்ற கசப்போடு இருக்கக்கூடிய தம்பதியினர் அனைவருமே இந்த பறவையோட பயணத்துல கற்றுக்கொள்ள நிறைய இருக்கு. தன்னுடைய இனத்தை நல்ல விதமா உருவாக்குவதில் இத்தனை போராட்டங்கள் ஒரு பறவையோட வாழ்விலேயே உண்டென்றால் மனித வாழ்க்கையில இதை காட்டிலும் அதிக போராட்டங்கள் இருக்கும். சிலர் பெண்களிடம் பெண்ணியம், பெண் விடுதலை என அதிகம் குழப்பிக் கொண்டிருக்காங்க. ஆணாதிக்கம் மிகுந்த ஆண் வர்க்கம் என்றால் அவள் மீண்டும் வாழ்வை பெற்றுக்கொள்ள காத்திருக்கும் வர்க்கமும் இதே ஆணாதிக்கம் மிகுந்த ஆண் வர்க்கம்தானே. மாற்றப்பட வேண்டியது இங்கு மனங்களே. எதையும் எதிர்கொள்ளும் தைரியமும் வேண்டும். தன் கணவனிடமே தன் சுயத்தை நிரூபிக்க முடியாமல் தோல்வியடையும் பெண் வேறொரு ஆணிடம் தன் சுதந்திரத்தை எப்படி மீட்டெடுப்பாள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று பெண்ணிடம் அன்பை பெற சக்தியற்ற ஒரு ஆண்மகன் வேறொரு பெண்ணில் எப்படி அன்பை பெற முடியும் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோரிடமும் சிறு சிறு அளவில் பெரிய அளவில் குறைகள் இருக்கலாம். மேலை நாடுகள் போல சுதந்திர வாழ்க்கை, வேறு துணை தேடிக்கொள்ளுதல் என இதை மேற்கோள் காட்டிக் கொண்டிருக்க கூடாது. குடும்பம் அமைப்பினை தொலைத்து வெளியில் தேடியவர்கள் இப்போது மகிழ்ச்சி என்பது அவரவர் குடும்பத்தில் மட்டுமே சாத்தியப்படும் என்ற உண்மையை உணர்ந்து ஒரே பெற்றோர் என்ற வாழ்வை பிள்ளைகளுக்கு கொடுக்க துவங்கியிருக்காங்க. அங்கு சில கீழ்த்தட்டு மக்களை விவாகரத்துக்கள் இன்னும் அதிகமாக பெற்றுக் கொண்டிருக்காங்க என சொல்றாங்க.
நீங்க வாழக்கூடிய இந்த வாழ்க்கையானது உங்களுக்கானது. இதுல இன்னொருத்தர் தலையீடு இல்லாமல் பார்த்து கொள்ளுங்க. அது யாராக இருந்தாலும், உங்க சொந்தங்களா இருந்தாலும், உறவுகளா இருந்தாலும், நண்பர்களா இருந்தாலும், அம்மா அப்பாவா இருந்தாலும். ஏனென்றால் உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் வாழக்கூடியது. இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கம், சுக துக்கம் எதுவுமே அவர்களுக்கு தெரியாது. பொத்தாம் பொதுவாக அவர்கள் விஷயத்தை சொல்வார்கள். அதை புரிந்து கொள்ளாமல் திடீரென நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுடைய வாழ்க்கையையே பாதகமாக்கிவிடும். எந்த சூழலிலும் கவனமாக, பொறுமையாக நீங்கள் எடுக்க வேண்டிய முடிவுகளை கவனமாக எடுப்பது சிறந்தது. உங்களுடைய வாழ்க்கைக்கு முக்கியமானதும் கூட. எல்லா இடங்களிலும் பிரச்சனைகள் இருக்கும். எல்லோரும் நாம் நினைப்பது போல நடந்து கொள்ளவும் மாட்டார்கள். சில நேரங்களில் ஒரு சில இடங்களில் விட்டு கொடுப்பதே நம்முடைய வாழ்க்கையை அழகுள்ளதாக மாற்றும். இது யாராக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்கிடையில் அவர்களுக்கான சுதந்திரத்தையும் கொடுங்கள். யாரும் யாரையும் இங்கு அடிமைப்படுத்தி வென்றுவிட முடியாது. தேவையான இடங்களில் விஷயங்களை தெளிவுபடுத்துவதும் முக்கியம். பேசாமலும் இருக்கக்கூடாது. எப்போதுமே இது உங்களுக்கான வாழ்க்கை, சந்தோஷமாக இருக்க முயற்சி செய்யுங்கள். மிக முக்கியமாக உங்களுடைய குடும்ப விஷயங்களில் பிறரை தலையிட விடாதீர்கள். அறிவுரை தேவை. அந்த அறிவுரையை நீங்கள் புரிந்து கொண்டு அது உங்களுக்கு சரிப்படுமா என்பதை ஒன்றிற்கு பல முறை ஆராய்ந்து முடிவெடுப்பதே சிறந்தது. எல்லா முடிவுகளும் நமக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் தராது. முதலில் சந்தோஷத்தை தருவது போல இருந்தாலும் இன்னொரு சமயத்தில் மிகப்பெரிய சங்கடத்தையும் கொடுக்கும். அதனால் கவனமாக இருங்கள். வாழ்க்கை என்பது உங்களுக்கானது, சந்தோஷமாக வாழ்வதற்கு. நிச்சயம் பொறுமையோடு இருந்தால் நல்ல முடிவுகள் உங்களுக்கு கிடைக்கும்.